அந்த சிறுவன் ஒரு கிராமத்தில் வசிப்பவன். வீட்டில் அப்பா சரியில்லை, குடிகாரர். உடன் பிறந்தவர்கள் ஐந்து பேர். சொல்ல வேண்டுமா? சிரமமான வாழ்க்கை. அம்மா கூலி வேலைக்கு போவார். வயல் வேலை, வீட்டு வேலை, ரோடு போடுவது, கட்டிட வேலை, கிடைத்த வேலைக்கெல்லாம் போவார். சில நாள் வேலை இருக்கும், பல நாட்களுக்கு வேலை இருக்காது. என்னத்தான் சம உரிமை பேசினாலும் உடல் உழைப்பில் இன்னமும் ஆண்களுக்கு இணையாக பெண்கள் பார்க்கப்படுவதில்லை என்பதே யதார்த்தம். பசி, பட்டினி, வறுமையோடு நகர்ந்து கொண்டிருந்தது வாழ்க்கை. சாப்பிட சப்பாத்தி, தொட்டுக்கொள்ள பச்சை வெங்காயம், தண்ணீர், இது மூன்று வேளைக்கு கிடைத்தாலே அந்த வீட்டிற்கு அதுதான் பொன்னான நாள். இரவில் சாக்கை விரித்து படுப்பார்கள். இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் ஏதோ ஒரு மன உறுதியில் அந்த சிறுவனை பள்ளிக்கு அனுப்பி கொண்டிருந்தார் அவனது அம்மா. ஒரு நாள் அவன் பள்ளியில் இருந்தபோது மழை பிடித்து கொண்டது. வெளுத்து வாங்கிய மழை பூமியே புரட்டி போடுவது போல பெய்து கொண்டிருந்தது. அவன் வீட்டுக்கு போகும் வழியிலிருந்து ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அதை தாண்டித்தான் அவனால் வீட்டுக்கு போக முடியும். அருகிலிருந்து வந்திருந்த மாணவர்களைத் தவிர அந்த சிறுவனும் வேறு சில மாணவர்களும் பள்ளியிலே மாட்டிக்கொண்டார்கள். அன்று இரவு அவன் தன் நண்பர்களில் ஒருவன் வீட்டில் தங்கிக் கொண்டான். அடுத்த நாள் மழை நின்றது. ஆற்றிலும் வெள்ளம் வடிந்து விட்டதாக சொன்னார்கள். அந்த சிறுவன் அவனுடைய நண்பன் இருவரும் கிளம்பினார்கள்.
சிறுவனை பத்திரமாக வீட்டில் சேர்ப்பதற்கு நண்பனின் தந்தையும் உடன் வந்தார்.
சிறுவனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. அவர்கள் யாருமே காலையில் எதுவும் சாப்பிட்டிருக்கவில்லை. அவர்கள் கடைத்தெருவுக்கு வந்தார்கள். ஒரு உணவகத்திலிருந்து விதவிதமான சிற்றுண்டிகளின் வாசனை சாலையில் கமகமவென பரப்பிக் கொண்டிருந்தது. சிறுவன் நாக்கை சப்பு கொட்டினான். நண்பனின் தந்தை உணவகத்தின் வாசலில் நின்றார். அந்த சிறுவனை அழைத்தார். இங்கே பாருப்பா, உன் வீட்டில இருந்து உன்னோட அம்மாவோ அப்பாவோ உன்னை தேடிக்கிட்டு வந்தாலும் வருவாங்க. அப்படி வந்தா இந்த வழியாத்தான் வரணும். அதனால நீ இங்கேயே நின்னு பார்த்துக்கிட்டு இரு, நாங்க உள்ள போயிட்டு வந்துடுறோம். நண்பனும் அவன் தந்தையும் உணவகத்தில் நுழைவதை அந்த சிறுவன் வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தான். அவனை தேடிக்கொண்டு வீட்டிலிருந்து யாரும் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து நண்பனும் அவன் அப்பாவும் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தார்கள். உங்க வீட்டில இருந்து யாரும் வர மாதிரி தெரியலையே, சரி வா, நானே கொண்டு போய் விட்டுறேன். அவர் நடக்க ஆரம்பித்தார். சிறுவன் அவரையும் நண்பனையும் வேதனையோடும் பசியோடும் பின்தொடர்ந்தான். நாட்கள் நகர்ந்தது, வருடங்கள் ஓடின. ஆனால் அந்த நிகழ்ச்சி சிறுவனின் மனதில் ஆறாத காயமாக அழுத்தமாக பதிந்து போய்விட்டது. இதற்கு பதிலாக ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று அவன் அப்போதே முடிவெடுத்திருந்தான். அவனுக்கு இருந்த ஒரே வழி ஜெயித்து காட்டுவது. அதற்கு பாடங்களை படித்து தேறுவது. படிப்பிலே மூழ்கி கிடந்தான். நண்பர்களின் பழைய கிழிந்த உடைகளைத்தான் அணிந்திருப்பான். பல நேரங்களில் மாணவர்கள் வீசெறியும் பென்சில்கள் தான் அவனுக்கு எழுதுவதற்கு கை கொடுத்தன. படிப்பில் கில்லி என்ற நற்பெயர் அவனுக்கு கை கொடுத்தது. விமானப்படையில் வேலைக்கு சேரும் அளவுக்கு உயர்த்திவிட்டது. பத்து ஆண்டுகள் விமானப்படையில் பணிபுரிந்த பிறகு ஓய்வு பெற்றார். இப்போது அந்த சிறுவன் அல்ல, அவர் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் உயர் பதவியில் இருக்கிறார். பல நாடுகளுக்கு போய் வந்துவிட்டார். ஒரு வருடத்துக்கு ஆறு மாதங்களுக்குத்தான் வேலை என்றாலும் வருமானம் டாலராக கொட்டியது. அவருடைய நண்பரின் மகளுக்கு சமீபத்தில் திருமணம் நடந்தது. அதற்காக நண்பருக்கு பெரும் தொகை ஒன்றை கொடுத்தவர் இவரே. இவர் கொடுக்கவில்லை என்றால் அந்த திருமணமே நடந்திருக்காது. அந்த நண்பர் வேறு யாரும் இல்லை, அவரை வாசலில் நிறுத்திவிட்டு அப்பாவோடு சாப்பிட சென்ற அதே நண்பர். அவர் தனது நண்பனை பழிவாங்குவதற்கு தான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எண்ணினார். கடுமையாக உழைத்தார், வாழ்ந்தும் காட்டினார்.
ஆம் நண்பர்களே, நாமும் நம் வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்தியவர்களை பழிவாங்குவதற்கு வேறு வழிகளை யோசிக்காமல் நம் வாழ்க்கையை வெற்றியுள்ளதாக மாற்றினால் கடவுளே நமக்கு உதவி புரிவார். இக்கதை ஒரு உண்மை சம்பவம்.